குழந்தைகளே, பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். இக்கதையின் தலைப்பு மனதை கட்டுப்படுத்துவது எப்படி? ஆவிநாதன் என்ற இளைஞன் சிறந்த வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்துடன் பல முயற்சிகளை செய்தான். நான் எதையும் நினைத்தபடி செய்ய முடியவில்லை. என் மனதை எப்படி சமாளிக்க முடியும் என்று அவன் ஏங்கினான். ஒரு நாள் அவன் ஒரு பிரபல மந்திரியை சந்திக்கிறான். அந்த மந்திரி அவனிடம் சிரித்துக்கொண்டே சொன்னார், மனதை கட்டுப்படுத்த விரும்புகிறாயா? இதோ இதை செய்து பார். ஒன்று, உங்கள் எண்ணங்களை கவனிக்கவும். மந்திரி ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் நிரப்பினார். அவனிடம் சொன்னார், இந்த கிண்ணத்தை பிடித்துக்கொண்டு ஒரு சொட்டும் கீழே விழாமல் 5 நிமிடம் நடந்து பார். ஆவிநாதன் மிகவும் கவனமாக நடந்தான். ஒரு சொட்டு நீரும் கீழே விழவில்லை. பிறகு மந்திரி கேட்டார், நீ நடக்கும்போது என்னென்ன நினைத்தாய்? அவன் சொன்னான், என் கவனம் முழுவதும் தண்ணீரில் இருந்தது. அதிலிருந்து அவன் ஒரு பாடம் கற்றுக்கொண்டான். நம் கவனம் எங்கு செல்கிறது என்பதை உணர்வது மனதை கட்டுப்படுத்துவதற்கான முதல் படி. 2 தவறான எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். மந்திரி ஒரு வெற்றுத்தட்டை காட்டினார். அதை ஆவிநாதனிடம் கொடுத்து சொன்னார், இந்த தட்டில் இப்போது எந்த எழுத்தும் இல்லை. ஆனால் நீ இதில் ஏதாவது எழுதலாம். அதுபோல் நம் மனதும் வெற்று தட்டை போலதான். தவறான எண்ணங்களை எழுதினால் அது நம்மை பாதிக்கும். நல்ல எண்ணங்களை எழுதினால் அது நம்மை உயர்த்தும். எந்த எண்ணத்தை நீங்கள் தேர்வு செய்கிறீர்கள் என்பதை உணருங்கள். 3 சுவாசத்தை கட்டுப்படுத்துங்கள், மனதை கட்டுப்படுத்தலாம். மந்திரி ஆவிநாதனிடம் சொன்னார், இப்போது ஆழமாக மூச்சை இழுத்துவிடு, பிறகு மெதுவாக வெளியில் விடு. இது சில நிமிடங்கள் செய்யுங்கள். அவன் அப்படியே செய்தான். அதன் பிறகு அவனுக்கு மனதளவில் ஓர் அமைதியான உணர்வு ஏற்பட்டது. மந்திரி சொல்லினார், சுவாசத்தை நன்றாக கவனித்தால் உங்கள் மனதையும் கட்டுப்படுத்த முடியும். அவன் மந்திரி ஒரு கோப்பையில் தேநீர் ஊற்றி அவனிடம் கொடுத்தார். இதனை முழுமையாகச் சுவைத்துப் பார். அதனுடைய சுவையை உணர். அந்த அனுபவத்தை முழுமையாக அனுபவிக்க முயல். ஆவிநாதன் முழுமையாக அதன் ருசியில் கவனம் செலுத்தினான். அவன் அதில் மூழ்கியதால் மற்ற எண்ணங்கள் அவனிடம் வரவே இல்லை. மந்திரி சொன்னார், நீங்கள் எந்த செயலிலும் 100% ஈடுபட்டால் மனம் மற்றொரு விஷயத்தில் சென்றுவிடாது. 5. கடந்த காலத்தை விடுங்கள். எதிர்காலத்தை பற்றி பயப்பட வேண்டாம். மந்திரி ஒரு கல்லை எடுத்து நீரில் போட்டார். அந்த கல் நீரில் மூழ்கிவிட்டது. இந்த கல் போல் நாம் கடந்த காலத்திற்கும் எதிர்கால கவலைகளுக்கும் பயந்துவிட்டால் மூழ்கிவிடுவோம். கடந்த காலத்தை விட்டுவிடுங்கள். எதிர்காலம் இன்னும் வரவில்லை. நீங்கள் செய்ய வேண்டியது இன்றைய நாளில் முழுமையாக இருப்பது. கதையின் முடிவு மனதை கட்டுப்படுத்திய ஆவிநாதன். அந்த 5 பொன்மொழிகளை கடைப்பிடித்த ஆவிநாதன் தனது எண்ணங்களை கவனிக்கத் தொடங்கினான். தவறான எண்ணங்களை மாற்றிக்கொண்டான். சுவாசத்தை கட்டுப்படுத்தி அமைதியாக இருக்கத் தொடங்கினான். தனது செயல்களில் முழுமையாக ஈடுபட்டான். கடந்த காலத்தை விடுத்து நிகழ்நேரத்தில் வாழத் தொடங்கினான். இதனால் அவன் வாழ்க்கையில் ஒரு வெற்றியாளனாக மாறினான். கதையின் பாடம்: மனதை கட்டுப்படுத்த நாம் எங்கு கவனம் செலுத்துகிறோம் என்பதை கவனிக்க வேண்டும். தவறான எண்ணங்களை மாற்றுங்கள். நல்ல எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். முழுமையாக சுவாச கட்டுப்பாட்டில் கவனம் செலுத்துங்கள். மனது அமைதியாகும். எந்த செயலிலும் முழுமையாக ஈடுபடுங்கள். அதனால் நீங்கள் தெளிவாக முடிவெடுக்க முடியும். கடந்த காலத்தை விடுங்கள். எதிர்காலத்தை பற்றி பயப்படாதீர்கள். இன்றைய நாளில் வாழுங்கள். இந்த 5 எளிய வழிகளை பின்பற்றி உங்கள் மனதை கட்டுப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கள். இந்த கதையை பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். எனது அன்புக்குரிய குழந்தைகளை, பெரியோர்களே, நண்பர்களே, உங்களுக்கு இன்னும் நல்ல கதைகளை கூறி உங்கள் மனம் மகிழ செய்ய SUBSCRIBE மற்றும் பெல் ஐக்கானை தட்டிவிட மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.